ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நினைத்தது நடக்கணும், கடவுளுடைய அனுக்கிரகம் எனக்கு கிடைக்கணும், வாழ்க்கையில் பெரிய அளவில் சந்தோஷம் இருக்கணும், வேதனை இருக்கக்கூடாது, துக்கம் இருக்கக்கூடாது. கடவுள் என்ன என் குடும்பத்தை தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும், ஒரு பெரிய வழியை கொடுக்கும். இனி பிரச்சனைகள் வராத அளவுக்கு வாழ்க்கை உயரும். பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து போராடி அந்த பிரச்சனையை தாண்டி ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்கு உண்டான வழியையும் அது கொடுக்கும் அப்படின்னு இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் மனசில் பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான நம்பிக்கைகள் அத்தனையும் ஒன்றா வந்து சேரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அத்தனையுமே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணுவோம். இந்த வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை எந்த காரணத்தை கொண்டு தொலைச்சிடாத. ஒரு சில விஷயத்தால மனசுக்கு வேதனையை நீயா சேர்த்துக்காத. மனசுக்கு வேதனை கொடுத்தா மனசு எதையுமே செய்ய மாட்டான். அவன் நினைச்சத வேற மாதிரி நினைப்பான். நடக்க வேண்டியதை பத்தி நடக்க மாட்டான். நடக்க கூடாதது நடந்துடுமோன்னு சொல்லி அதை நினைச்சு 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 அவன் உன்னையும் அந்த அவனையும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு அவன் சோகத்துல அவன் துன்பத்துல தள்ளிடுவான்.
கடவுள் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என்னுடைய பார்வை இல்லாம நீ வாழ முடியாது. அப்போ அவருடைய பார்வையில நான் இருக்கணும். அப்பனா அதுக்கு நான் என்ன செய்யணும்? நிறைய பாவத்தை செஞ்சு வச்சிருக்கோம், அதனால அவரோட கண்ணுக்கு நாம தெரியல. அவர் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாரு, அவர் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாரு. ஆனா நமக்கு என்னைக்குமே ஒரே பிரச்சனை என்னன்னா, நான் கடவுளை பார்த்தேன், கடவுளோட தரிசனம் கிடைச்சதுன்னு. ஆனா கடவுள் உங்களை பார்த்தாரா? கடவுள் உங்களை பார்த்தாரா? பார்க்கல. அப்போ கடவுள் உங்களை பார்த்தா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமா தீராதா? உங்க ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு பலம் வாய்ந்தவர், நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அவர் உங்களை பார்க்கிறாரு, நலம் விசாரிக்கிறாரு. இப்போ உங்க பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்புறீங்களா, இல்ல தீராது அப்படின்னு நம்புறீங்களா? ஒருத்தரோட பார்வையில நீங்க படுறீங்க, அவர் என்னப்பா உனக்கு பிரச்சனை, ஓ இதான் பிரச்சனையா அப்படின்னு கேட்கிறாருன்னும் போது நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும், நிச்சயமா இவர் ஏன் பிரச்சனையா தீர்ப்பார். ஏன்னா அவருடைய கண்ணோட அவரோட பார்வையில நம்ம பட்டுட்டோம். அப்போ ஒரு சாதாரண மனுஷனே அவரோட விஷயத்தை, அவரோட பார்வை என் மேல படுது, என் பிரச்சனை தீருதுன்னு நினைக்கும் போது கடவுளுடைய பார்வை நம் மீது விழுந்தால் கண்டிப்பா சொல்றேன், வாழ்க்கையில எல்லா செல்வமும் கிடைக்கும், செல்வம் பெருகும். செல்வம்னா துட்டை மட்டும் சொல்லல, வாழ்வதற்கு தேவையான அத்தனை விஷயங்களும் சொல்றேன். பணம் மட்டும் விஷயம் கிடையாது. பணம் இருந்துச்சுன்னா ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா ஓகேவா? ஆரோக்கியம் இருந்து பணம் இல்லைன்னா ஓகேவா? அதனால ஒரு மனுஷனுக்கு எது எதெல்லாம் தேவைகள் இருக்கோ அது எல்லாமே அவனுக்கு அதிகமாகவே அவனுக்கு கிடைக்கும். அப்போ அவருடைய பார்வையில நான் படுவேன், சொல்ல முடியுமா உங்களால? அப்போ அவருடைய பார்வையில படுற மாதிரி புண்ணியங்கள் நிறைய செய்யணும். போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் இஷ்டத்துக்கு இருக்குது, அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அது அந்த ஜென்மத்தில் நடந்துருச்சு. இந்த செகண்டு கடந்து போன செகண்டை கூட நம்மளை திருப்பி பெற முடியாம இருக்கும்போது போன ஜென்மத்தில் போயிட்டு அங்கிருந்து நம்ம டைம் ட்ராவலை வச்சு நடந்துட முடியுமா என்ன? அது முடியாது. முடியாததை பேசுறது வேஸ்ட்டு, முடியறதை பற்றி பேசுறது தான் பெஸ்ட்டு. இப்போ என்ன முடியும்? இனி வரக்கூடிய நாட்களில் புண்ணியத்தை செய்வோம், நல்லதை செய்வோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் செயல்களிலும் ஈடுபடுங்க. அப்போ செயல்களில் ஈடுபடும் போது கடவுளுடைய பார்வை உங்கள் மீது, அவருடைய பார்வை வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரங்கள் மூளை முடுக்கலெல்லாம் இருக்கு பாருங்க, அத்தனையும் தள்ளிட்டு போயிடும். அப்போ இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இது வரைக்கும் பாலைவனத்துல இருந்தோம், இப்போ ஒரு அழகான ஒரு சந்தோஷமான அன்பான மனிதர்கள் நிறைந்த இடத்துல நாம இருப்போம், நாம வாழுவோம். அந்த மாதிரி இங்க நிறைய விஷயம் நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால மனசுல மட்டும் இந்த மாதிரியான விஷயத்தை மட்டும் கொண்டு போயிடாதீங்க. முடியாது, நடக்காது, நான் ஏன் நல்லது செய்யணும், இதெல்லாம் அந்த ஒரு மோசமான தீய சக்தி வழி நடத்தும். மோசமான தீய சக்தி உங்களை விழுங்க நினைக்கும். அப்போ நீங்க போய் மாட்டினாதான் அது விழுங்கும். கடவுள் அங்கேயும் சொல்லியிருக்காரு, யாரும் வலுக்கட்டாயமா நம்மளை இழுக்கல, நாம வலுக்கட்டாயமா போறோம். ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னு நினைச்சு அவனை சாபம் விடாது. நீ ஏமாந்த, ஏமாத்துறவன் தப்பே இல்லை, அவன் அது பொழப்பு. அந்த உனக்கு எப்படி ஒரு பொழப்பு இருக்குதோ ஏமாத்துறவனுக்கும் ஒரு பொழப்பு இருக்குது. அவன் பொழப்பு அவன் சரியா தான் செய்யறான். அப்ப நீ தான் போய் ஏமாந்த, அவன் எல்லாரையும் ஏமாத்தல. யார் யாரெல்லாம் அவன்கிட்ட ஏமாறுறாங்களோ அவன் தான் ஏமாந்தாங்க. அவன் ஒரு 10 பேரை பார்க்கறான், இந்த மாசத்துக்கு அவன் டார்கெட் பண்ணிட்டான் 10 பேரை ஏமாத்தணும்னு. அப்போ 10 பேருமே வலையில சிக்க மாட்டாங்க. அந்த 10ல 5 பேர் வலையில சிக்குவாங்க, மீதி 5 பேர் தப்பிச்சிருவாங்க. நாம தப்பிக்க கூடியவர்களா இருக்கணும். ஏமாந்துட்டு போயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முடிச்சிடுவாங்க. மறுபடியும் திரும்பி வந்து வாழ்க்கையை தொடருந்தா இன்னொருத்தன் வருவான், அதை விட ஏமாத்துவதற்கு மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தை அவன் பயன்படுத்துவான். அப்ப முன்னாடி பேசுறவன் வேற மாதிரி பேசி ஏமாத்திருப்பான், பின்னாடி பேசுறவன் எதிர்க்கிற மாதிரி நின்று உங்களை ஏமாத்துவான். தேனா பேசுறவனும் ஏமாத்துறான், சிடு சிடுன்னு பேசுறவனும் ஏமாத்துறான். ஆக மொத்தம் நாம நம்மளுடைய அறிவை பயன்படுத்திக்காம இருந்தோம் அப்படின்னா வரவன் புறவையெல்லாம் ஏமாத்துறதுல முதலாளா PhD படித்தவனாகவே இருப்பான்.
நீங்கள் என்ன கேட்டாலும் அது நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், கடவுளுடைய அருளை பெற என்னென்ன முயற்சிகள் நீங்கள் செஞ்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் பயணம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா போகிற ரூட்டு சரியாக இருக்குதா இல்லையான்னு தெரியாமல் நாம் எந்த இடத்துக்கும் போகவே முடியாது. ஒரு இடத்துல செக் பண்ணணும், சரியாக தான் போகிறோமா, ஏதாவது பிரச்சனை கிரச்சனை இருக்குதா, நாம் நினச்ச இடத்துல ரீச் ஆகிற பாதை தானா இது, இல்லை வேற ஏதோ ஒரு பாதையில் பயணம் போயிட்டுருக்கோமா அப்படின்னு நிறைய யோசிச்சு பாருங்க. கடவுள் இருக்கிறாருன்னு நம்புகிறோம், ஆனால் கடவுள் இருந்தும் நம்ம ஏன் முன்னுக்கு வரலை, நமக்கு ஏன் பல விஷயங்கள் நல்லது நடக்கலை அப்படின்னா ஒரே விஷயந்தான், கடவுளோட பாதையில் போகிறோன்னு நினச்சி ட்ராவல் பண்ணுறோம். ஆனால் அது கடவுள் பாதை இல்லை, அது வேற ஒரு பேராசை பிடிச்சவனுடைய பாதை. அந்த பாதையில் நாம் எப்போ கலந்தனே தெரியலன்னு ஒரு தாட் நமக்குள்ளே வரும். அப்போ இதை எல்லாத்தையும் பயணங்கள் செய்வதற்கு முன்னாடி யோசிக்கிறோம், பயணங்கள் செய்யும் போதும் யோசிக்கணும். அப்போதான் நம்மளுடைய கரெக்டான லட்சியம் நிறைவேறுவதற்கு ஒரு வழியும் அது இருக்குதான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இது வரைக்கும் நீங்கள் கடவுளுடைய அருள் பெற்றவர்களா கமெண்ட் பண்ணுறீங்களா? அப்போ அருள் பெற்றவர்களா இருந்தால் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, அது இருக்குதான்னு செக் பண்ணுங்க. நீங்கள் கடவுளை நம்புறீங்க, அந்த பாயிண்ட்டுக்கே நான் வரல. அடுத்தவர்களை மதிக்கிறீங்களா? அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறீங்களா? அடுத்தவர்கள் மேல பொறாமைப்படாமல் இருக்கிறீங்களா? அடுத்தவங்க மேல கோபப்படாமல் இருக்கீங்களா? அடுத்தவங்க மேல பாராட்டுறீங்களா? அடுத்தவங்களை சீராட்டுறீங்களா? அடுத்தவங்களுக்கு எந்த தடங்களும் கொடுக்காம இருக்கீங்களா? அடுத்தவங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருக்கிறீங்களா? உதவி செய்கிறீங்களா? உங்க எதிரிகள் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கீழே இறங்கி அவங்க கஷ்டப்படும் போது சந்தோஷப்படுறீங்களா? இல்லை அவங்களுக்காக பிரார்த்தனை பண்றீங்களா? மற்றவங்க மேலே பரிதாபம் மட்டும்தான் படுறீங்களா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்யணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறீங்களா? இது மாதிரி ஏகப்பட்ட பாயிண்ட் எடுக்கலாம். இது சில பாயிண்ட் தான், இதுலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு கடவுளுடைய அருள் இருக்குதா இல்லையா.
இந்த போட்டி, பொறாமை, அடுத்தவன் வாழ்ந்தா நமக்கு பிடிக்காதது, இது எல்லாம் இருக்கிற வரைக்கும் அவர்கிட்ட கண்டிப்பாக நெருங்க முடியாது. டேம் ஷூர், கண்டிப்பாக சொல், சான்ஸே கிடையாது. அப்போது எப்படி அருள் கிடைக்கும்? அருள் கிடைக்காது. ஏன்னா கிடைக்கிறதுக்கு உண்டான கதவு, இந்த கதவு மூடப்பட்டது. அப்போ நம்ம இதயம் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கை முறையும் சுத்தமா இருக்கும். நம்ம இதயம் அசுத்தமா இருந்துச்சுன்னா வாழ்க்கை முறை மோசமான பாதையில பயணிக்கும். அப்போ உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எந்த அளவுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதோ கடவுளோட பார்வை வந்துடும். அப்ப கடவுளோட பார்வை வந்துடுச்சுனாவே இங்க எல்லா பிரச்சனைகளும் தீந்துடும். ஷீரடியில் இருக்கக்கூடிய சாயப்பாவோ, இல்லை நம்ம வீட்டு தெருவில் இருக்கக்கூடிய சாயப்பாவோ, இல்லை நம்ம வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சாயப்பாவோ, அவர் உங்களை பார்க்கணும். அப்ப சில விஷயங்கள் மூலமா அவருடைய பார்வையே உங்க மேல இல்லை. அது சில விஷயங்கள் யாராலனா உங்களால, உங்களால, உங்களால தான் உங்களுக்கு பிரச்சனை. நீங்க சரியில்லைன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் கடவுள் உங்ககிட்ட கிட்ட நெருங்கவே மாட்டேங்கிறாரு. கடவுள் நெருங்கணும்னு ஏகப்பட்ட ஒரு ஆசை அவருக்கு இருக்குது. ஆனாலும் கடவுள் நெருங்குவதற்கு தயக்கப்படுவதற்கு காரணம், இல்லை நெருங்காமல் இருப்பதற்கு காரணம் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான். அப்போ நிறைய பாவத்தை செஞ்சதால வினையை அனுபவிக்கிறோம். இப்போ புண்ணியத்தை செஞ்சா அது சரி பண்ணிக்கலாம். கடவுள் நம்மோட வச்சுக்கிட்டு கடவுளுடைய பலத்தை வச்சு நம்ம வாழும்போது நாம பலசாலிகளாக மாறுறோம். நமக்கு பல விதத்திலையும் நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து நினைக்கும் போது, தொடர்ந்து தியானிக்கும் போது, தொடர்ந்து இதை பேஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வாழும்போது நல்ல திருப்பத்தை நீங்கள் எப்பயுமே எதிர்நோக்கலாம். ஸோ கஷ்டம் அப்படின்றது இல்லை, துன்பம் அப்படின்றது இல்லை, துயரம் அப்படின்றது இல்லை. வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை சரிவுகளையும் அதை படிக்கட்டுகளாக மாற்றி உயரத்தில் உங்களை அமர வைப்பார் நமது சாயப்பா. சாயப்பா சாதாரணவரே இல்லை.
நான்லாம் நிறைய விஷயத்த ஆச்சரியப்பட்டு இருக்கேன். அதெல்லாம் பெரிய மிராக்கலாக இருக்கும். எப்படி நாம் இப்படி நினைக்கிறோன்றது எப்படி இவருக்கு தெரியுது? நாம் இப்படிப்பட்டவனோ அதற்கு தகுந்த மாதிரி இவர் வாழ்க்கையை எவ்வளோ அழகாக அமைச்சு தராரு. நம்ம விருப்பங்களை நிச்சயமா நிறைவேற்றுவார். ஆனா செய்ய வேண்டியதை செஞ்சா மட்டும்தான். ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு கருவேப்பிலை வாங்குறதுக்குன்னு வச்சுக்கலாம். கடைக்கார்கிட்ட கருவேப்பிலை வேணும் அப்படின்னு கேட்குறீங்க, அவர் கொடுக்குறாரு. பதிலுக்கு என்ன கேட்குறாரு? காசு கேட்குறாரு. காசு கேட்குறாரு. காசு கொடுத்தா கருவேப்பிலை. அப்போ அதே போல விருப்பமான வாழ்க்கையை வாழணும்னா கடவுள் உங்களை கேட்கிறாரு, நல்ல இதயத்தை கொடுன்னு கேட்கிறாரு. ஒரு பியூரான ஹார்ட்டை, ஒரு சுத்தமான ஹிருதயம் வேணுங்கிறாரு. அதனை கொடுத்துட்டு உனக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கைய நான் கொடுப்பேன் தெரியுமான்னு கேட்கிறாரு. என் மனசுல அழுக்குகள் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில உருப்படியா எதுவும் நடக்கல. அழுக்குகளை குறைக்க குறைக்க தான் வாழ்க்கையோட முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சமா மேலே வருது, கொஞ்சம் கொஞ்சமா மேலே வருது. அப்ப யோசிச்சு பாருங்க, எது கொடுத்தா எது கிடைக்கும்? அப்ப நான் விருப்பப்பட்டது கிடைக்கணும் அப்படின்னா சுத்தமான இதயத்தை அவர்கிட்ட கொடுங்க. கொடுத்த அடுத்த நிமிஷம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை அது கொடுக்கும். எங்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, 10 வருஷமா நான் கடவுளை வணங்குறேன், அது சாயப்பா தான் எங்க வீட்டில் வீடு ஃபுல்லா, ஆனா வாழ்க்கையில முன்னுக்கு வரல. அப்போ கூடுதலா என்னைக்குமே நீங்க என்கிட்ட பேசும்போது சாயப்பா எனக்கு கூடுதலான சில பாயிண்ட்ஸையும் உங்க முன்னாடி உங்க மூலமா சொல்லுவார். அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்க மாமியார் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனையா இருக்குது, எங்க மாமியார் எப்போ இந்த உலகத்தை விட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுல என் மனசு இருக்குது. புரியுதா? வீடு ஃபுல்லா சாயப்பா போட்டோ இருந்தும் ஏன் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கலன்னா இது ஒண்ணுதான். நம்ம நினைக்கிறோம் விதவிதமா வீட்டுக்குள்ள சாயப்பா போட்டோ வாங்கி வச்சுட்டா பலன் கிடைக்கும் அப்படின்னு. இதை நம்புறீங்களா என்ன? எத்தனை பேர் நம்புறீங்க சொல்லுங்க? ஷீரடியில் வாங்கிட்டு வந்த சாய்பாவுக்கு பவர், நம்ம கோயிலில் லோக்கலில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய சாயப்பா வாங்கிட்டு வந்த பவர் கம்மி. இதை நாம் இப்போ ஒரு எதுக்காக வேணா சொல்லலாம், அப்பெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே பவர் தான் அப்படின்னு. ஏன்னா அது பதில் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதால உங்களுக்கே தெரியாம நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா நிச்சயம் என்ன தெரியுமா? இந்தா ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்தது கும்பிடு நல்லா இருக்கும். அப்ப ஏற்கனவே வச்சிருந்த சாயப்பா நல்லா இருக்காதா?
எல்லாத்துக்குமே ஒரு பதில் இருக்குதுன்னா அந்த பதிலுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வியையும் பார்க்கும்போது தான் நாம் எந்த அளவில் புத்திசாலியாக இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்னோட மாமியார், உங்க மாமியார் மோசமானவங்க கூட இருக்கட்டுமே, ஆனா அந்த எண்ணத்தை நீங்க வைக்கலாமா? உங்க மாமியார் இருந்ததால தானே உங்க கணவர் உங்களுக்கு கிடைச்சாரு. அப்போ உங்களை 4 பேர் உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னா நீங்க வருத்தப்பட மாட்டீங்களா? அப்ப இது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம். அடுத்தது, என்னுடைய கணவருடைய அக்கா சரியில்லை, எப்படா இந்த ஊரை விட்டுட்டு போவாங்கன்னு இருக்குது. அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரும் வரும் வரும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், ஆனால் வரமாட்டேங்குது. இவங்கெல்லாம் போனாதான் சாய்ராம் எனக்கு நிம்மதியாக வாழ முடியும்னு என்கிட்ட கேஷுவலாக சொல்கிறாங்க. நான் கேட்டேன், எத்தனை வருஷமாக நீங்கள் அன்பே சாயை பார்த்துட்டு இருக்கீங்கன்னதுக்கு 2 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அப்போ அந்த 2 வருஷமாக பார்க்குறீங்களா, முழுசாக பார்க்குறீங்களான்னா அப்பப்போ பார்ப்பேன். அதான் நான் சொன்னேன், நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டே சொல்லியிருக்க மாட்டீங்க. என்னோடய மாமியார் உலகத்தை விட்டு போகணும், என்னுடைய கணவருடைய அக்கா இந்த ஊரை விட்டு போகணும். சரிம்மா, எல்லாரும் போனால் என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் போனால் என்ன நடக்கும்? பைத்தியம் பிடிக்கும். நிச்சயமாக சொல்கிறேன். இருக்கும்போது மனுஷன் அருமை தெரியாது, இல்லாதப்பதான் மனுஷனுடைய அருமை தெரியும். இருக்கும்போது அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி யாருக்கும் பெருசாக ஒன்றும் தெரியல, இதெல்லாம் வருத்தப்படக்கூடிய விஷயம். ஆனால் அவர் இல்லாதப்போ அவருடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை நினைவு நாளாக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கும் ஸ்டேட்டஸ் எல்லாம். இந்தியா வல்லரசு நாடாகும் வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம போட்டுட்ருப்போம். ஆனால் நாம் உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருப்போம். இல்லை வல்லரசு நாடாக ஆவதற்கு அந்த முயற்சிகளை செய்யாமல் வேற ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இதுதான் நம்ம மனுஷன் செய்யக்கூடிய விஷயங்கள். ஏதோ ஒரு படத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நாங்கள்லாம் வீடியோ எடுப்போம். எஸ், என்ன பண்ணுவீங்க? அதை ஷேர் பண்ணுவோம். ஓகே, அப்போ அடுத்தது என்ன? அடுத்தது ஒரு சம்பவம் வர வரைக்கும் சர்க்கார் படத்தில் வந்து விஜய் கிட்ட ஒரு கார் டிரைவர் வந்து சொல்கிற மாதிரி ஒரு சீன், அதுதான் ரியல் ஃபேக்ட். அப்படி தான் நடக்குது இங்கே. நமக்கு ஷேர் பண்ண தான் தெரியும், தடுக்க தெரியாது. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சிக்க தெரியும், புரிஞ்சிக்க தெரியாது. அதன்படி ஏதாவது நடக்கலாம்னு நினைக்க தெரியாது. ஸோ வாழணும்னு நம்ம நினைக்கல. என்னைக்காவது ஒரு நாள் போக போகிறோம், அது வரைக்கும் எப்படியாவது வாழ்க்கையை கடத்திட முடியாதா? இந்த லாஜிக்கில் முக்காவாசி மனுஷங்க சிந்திக்கிறாங்க. அந்த முக்காவாசி மனிதர்கள் தான் வாழ்க்கையில் வாழ முடியாமல் ஒரு மோசமான நிலையில் இருந்துக்கிட்டே இருக்காங்க.
அப்போ இது எல்லாத்தையும் சரி கட்டணுமா வேண்டாமா சொல்லுங்க? எல்லாமே சரி கட்டலாமா? வீட்டில் 100 சாய்ப்பா ஃபோட்டோ இருந்துச்சுன்னா கடவுள் வந்து உங்களுக்கு அருள் தந்துருவாரா? சிவன் ஃபோட்டோ இருந்தால் கடவுள் அருள் தந்துருவாரா? சரிங்க, சிவன்லாம் எதுவும் பண்ணல, சாய்ப்பா பண்ணல, ஜீசஸோட ஃபோட்டோ வச்சு 2 கேண்டிலை வச்சு பிரார்த்தனை பண்ணால் ஓகேவா? நடந்துருமா? எதுவும் நடக்காது. மனுஷனுடைய மனசு சுத்தம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டா எதுவும் நடக்காது. அடுத்தவனை ஏமாத்தணும்னு பிளான் பண்ணி ஒரு குரூப்பாக கிளம்புனீங்கன்னா எதுவும் நடக்காது. அடுத்தவன் உதவி செய்ய முடியாத அளவுக்கு நாம் உதவி செய்யக்கூடாதுன்ற மனநிலையில் இருந்துக்கிட்டு அவன் கஷ்டப்பட்டதை நாம் அனுபவிச்சா எதுவும் நடக்காது. யார் சொன்னா பிரார்த்தனை பண்ணா பலிக்கும்னு? எப்படி பலிக்கும்? என்ன வேலை பலிக்கும்? 1000 அழுக்குகளை மனசுல சுமந்தப்போமா, பிரார்த்தனை செய்வோமா, ஆனா பழிச்சிடணுமா? ஒன்று சொல்லவா, இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போதே அடுத்தவன் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அவனுக்கு கடவுள் எல்லாமே கொடுத்துட்டா அவன் அடுத்தவனை வாழ வைப்பானா, இல்லை அடுத்தவனை எந்த அளவுக்கு அவன் நோகடிக்கிறவனா இருப்பான்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது எல்லாம் உங்களுக்கு சில நேரத்தில் கோபம் வரலாம். உங்க கோபம் எனக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன் சொல்லுங்க? நீங்க இப்போதைக்கு கோபப்படலாம், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அவர் சொன்னாரே கரெக்டு தானே. ஏன்னா இதுவும் நம்ம லைஃப்பில் அன்பே சாய் ஃபேமிலியில் நடந்திருக்கு. எப்போ பார்த்தாலும் நீங்கள் அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்க சொல்கிறீங்க, அதனால மட்டும் வாழ்க்கை உயர்ந்துருமா அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் உங்கள் மேலே கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பேசின விஷயத்த நிறைய மறுபடியும் கேட்டேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லெசன் எனக்கு கொடுத்தது. இன்னைக்கு என் வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் அப்படியே இருந்தாலும் அந்த பிரச்சனைகளால் நான் பாதிக்கப்படலை, நிம்மதியாக இருக்கேன். 6 மாத்திரை சாப்பிட்ற இடத்துல 3 மாத்திரை தான் சாப்பிட்றேன். மனசு எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது. எஸ், இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. மாத்திரையோட எண்ணிக்கை குறையுதுன்னா நோய் குறையுதுன்னு அர்த்தம். மாத்திரையோட எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னா நோய் அதிகரிக்குதுன்னு அர்த்தம். இப்போ மாத்திரையோட எண்ணிக்கை ஏன் குறையுதுன்னா அழுத்தம் குறையுது, லைஃப் ஸ்டைல் மாறுது, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்குது, அதனால் மாத்திரை குறையுது, அதனால் ஆரோக்கியம் பெருகுது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் செமையாக வாழலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
ஓம் சாயிராம்.
சாயிராம்.
அன்பே
சாயிராம்.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.